ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்ச்செல்வியின் கர்ப்பம் உண்மையை தெரிந்து கொண்ட சேது வாருங்கள் பார்க்கலாம். தமிழ்ச்செல்விக்கு வந்து ஒரு பக்கம் வந்து சேதுவும் தமிழ்ச்செல்வியும் பேசியிருக்காங்க. அப்போ தமிழ்ச்செல்விக்கு வந்து ரொம்பவே வாமிட் வர மாதிரி இருக்குது. தமிழ்ச்செல்வி வந்து வாந்தி எடுக்கிறாங்க. இதை பார்த்த வந்து மோகனா என்ன சொல்கிறாங்க, என்னாச்சு தமிழ்ச்செல்வின்னு கேட்குறாங்க. தெரியலங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. சேது இருந்துட்டு வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், இதெல்லாம் அப்படியே விடக்கூடாது, வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லி சேது சொல்கிறாரு. ஆனால் வந்து தமிழ்ச்செல்வி என்ன இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சரியாக போயிருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து சேது வந்து இதெல்லாம் நம்பாமல் வந்து வா ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம், நம்ம ஹாஸ்பிட்டல் எப்பவுமே பார்ப்போம்ல, அங்கே போய் பார்த்துக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. நேராக வந்து தமிழ்ச்செல்வி, மோகனா, சேது 3 பேருமே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஆனால் வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது டாக்டர் எப்போது வழக்கம் போல் பார்க்குற அந்த டாக்டர் கிடையாது. ஏன்னா தமிழ்ச்செல்வி வந்து அந்த டாக்டர்கிட்ட தான் எப்பயுமே பார்ப்பாங்க. அந்த உண்மை எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறமா அந்த டாக்டர் வந்து சரி நான் உனக்காக நான் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இன்னொரு டாக்டர் இருக்காங்க. அந்த டாக்டர்கிட்ட போய் வந்து சேது வந்து செக் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் வந்து மோகனாவும் தமிழ்ச்செல்வியும் வந்து அப்படியே நிற்கிறாங்க. ஆனால் வந்து தமிழ்ச்செல்வி என்ன சொல்கிறாங்க, சரி என்னதான் நடக்கும்னு சொல்லி பார்க்கலாம், கடவுளை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணும்போது தெரியுது தமிழ்ச்செல்வி வந்து 2 மாதம் வந்து கர்ப்பமாக இருக்காங்க. இதை கேட்ட சேது வந்து ரொம்பவே வந்து ஏற்கனவே கர்ப்பமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சரி இதனால் எதுவும் உடம்புக்கு எதுவும் சரியில்லாமல் போகுமான்னு கேட்குறாங்க. ஆனால் டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இது எப்பயுமே வந்து மாசமாக இருக்கும் போது வர வாந்தி தான் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதை கேட்ட மோகனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, தமிழ்ச்செல்வி 2 மாதமாக கர்ப்பமாக இருக்காங்களான்னு. ஆனால் சேது வந்து ஏம்மா ஏன் இப்படி கேட்குறீங்க, தமிழ்ச்செல்வி ஏற்கனவே கர்ப்பமாக தானே இருக்காங்க, இப்போ என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த இன்னும் வரக்கூடிய எபிசோடில் இப்படி தான் நகரப்போகுது. இந்த மாதிரி வீடியோ பிடித்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க.